ட்ரம்ப்புடைய தலைமையிலான அமெரிக்காவுக்கு சீனா கிட்ட இருந்து வந்திருக்கக்கூடிய மோசமான எதிர்வினை. அமெரிக்கா சீனா வர்த்தக போர் வந்து வலுப்பெற்றுட்டு வரக்கூடிய நிலையில சீனா எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய முடிவு பல ஆயிரம் அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பு நொடியிலேயே பறிக்கப்பட்டிருக்கு. போயிங் நிறுவனத்திற்கே நேரடியா அடியா அமைஞ்ச இந்த உத்தரவு உலகுடைய இரு பெரிய பொருளாதாரங்களுக்கிடையேயான உறவை எவ்வாறு குளிர்விக்க போகுது அப்படின்றத பத்தின முழுமையான விவரத்தை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். kopase நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான வர்த்தக போர் வந்து தீவிரம் அடைஞ்சிட்டு வரக்கூடிய நிலையில சீனா அரசு இப்போ யாருமே எதிர்பார்க்காத ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடியை கொடுக்கும் அப்படின்னே எதிர்பார்க்கப்படுது. இரு தரப்புக்கும் இடையேயான வர்த்தக போர் வந்து தீவிரம் அடைஞ்சிட்டு வரக்கூடிய சூழல்ல வரக்கூடிய காலங்களில் இது போன்ற நடவடிக்கைகள் அதிகரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே வர்த்தக போர் தீவிரமா நடந்துட்டு வருது. ரெசிப்ரோக்கல் வரியை அறிவிச்சு இதை தொடங்கி வச்சதே ட்ரம்ப் தான். உலகத்துடைய மற்ற நாடுகள் மீதான வரிகளை நிறுத்தி வச்ச ட்ரம்ப் சீனா மீதான வரியை மட்டும் தொடர்ந்து அதிகரிச்சுட்டே வராரு. இதுக்கிடையில தான் சீனா அரசு தன்னுடைய நாட்டில் இருக்கக்கூடிய விமான நிறுவனங்கள் எதுவுமே இனி அமெரிக்கா விமான நிறுவனமான போயிங்ல இருந்து ஜெட் விமானங்களை வாங்கக்கூடாது அப்படின்னு உத்தரவிட்டிருக்கு. ஜனவரி மாதம் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றதுல இருந்து உலகத்துடைய ரெண்டு பெரிய பொருளாதாரங்களான அமெரிக்காவும் சீனாவும் வரி போர் நடத்திட்டு வராங்க. அமெரிக்கா இப்போ சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யக்கூடிய பொருட்களுக்கு நூத்தி நாற்பத்தி அஞ்சு சதவீதம் வரி அப்படின்னு சொல்லி வரியை வசூலிக்குது. அமெரிக்காவோட இந்த நடவடிக்கை கிட்டத்தட்ட சட்டவிரோத மிரட்டல் அப்படின்னு கூறியிருக்கக்கூடிய சீனா அரசும் இதுக்கு பதிலடி கொடுத்திருக்கு. அதுபடி அமெரிக்கா இறக்குமதிகளுக்கான பொருட்களுக்கு வந்து நூத்தி இருபத்தி அஞ்சு சதவீதம் வரிகளை விதிச்சிருக்கு. இதுக்கு மேல வரிகளை உயர்த்துவது அர்த்தமற்றது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கக்கூடிய சீனா இனி அமெரிக்கா வரிகளை உயர்த்தினாலும் அதுக்கு பதிலடி தரப்போறது இல்லைன்னு சீனா தெரிவிச்சிருக்கு. இந்த சூழல்ல தான் சீனா அரசு யாரும் எதிர்பார்க்காத வகையில அமெரிக்காவை சேர்ந்திருக்கக்கூடிய போயிங் நிறுவனத்துல இருந்து ஜெட்களை வாங்கக்கூடாது அப்படின்னு சீனா விமான நிறுவனங்களுக்கு உத்தரவிட்டதா தனியார் ஊடகத்துல செய்தி ஒன்று வெளியாகி இருக்கு. சீனாவுல இந்த உத்தரவை அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அடியாவும் இருக்கும். ஏன்னா ஜெட் விமான உற்பத்தியை பொறுத்த வரைக்குமே உலகில் போயிங் மற்றும் ஏர்பஸ் நிறுவனங்கள் மட்டுமே அதிக செலுத் ஆதிக்கம் செலுத்திட்டு வருது. ஏற்கனவே சமீப ஆண்டு காலமாக அடுத்தடுத்து விபத்தில் சிக்கிட்டு இருக்கிறதால போயிங் விமானம் பேர் கெட்டு போயிட்டு இருக்கு, ஆர்டர்களும் குறைஞ்சிட்டு இருக்கு. இந்த சூழல்ல சீனாவும் போய் விமானங்களை நிறுத்தினா அது போயிங் நிறுவனத்துக்கு பெரிய அடியாவே இருக்கும். மேலும் போயிங் நிறுவனத்துடைய ஃபேக்ட்ரி எல்லாமே அமெரிக்கால தான் இருக்கு. ஆர்டர்களை இழந்து அதை ஆட்குறைப்பு நடவடிக்கை செஞ்சுச்சுன்னா இதனால அமெரிக்கர்களே அதிக அளவு பாதிக்கப்படுவாங்க.
முன்பே குறிப்பிட்டு சொன்னது போல ஜெட் விமான உற்பத்தியில் போயிங் மற்றும் ஏர்பஸ் மட்டுமே இருக்கு. இதில் போயிங் அமெரிக்க நிறுவனம், ஏர்பஸ் ஐரோப்பிய நாடுகள் இணைஞ்சு உருவாக்கப்பட்டது. போயிங் நிறுவனத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதால சீனா விமான நிறுவனங்கள் இப்போ ஏர்பஸ் பக்கம் திரும்பவும் இது அவர்களுக்கான லாபமாக இருக்கும். ஜெட் விமானங்கள் மட்டும் இல்லாமல் அமெரிக்க நிறுவனங்கள் அமெரிக்க நிறுவனங்கள்கிட்ட இருந்து விமான தொடர்பான உபகரணங்கள் மற்றும் பாகங்களையும் வாங்குவதையும் நிறுத்துமாறு பெய்ஜிங் தன்னுடைய விமான நிறுவனத்திற்கு உத்தரவிட்டிருக்கு. போயிங் ஜெட் விமானங்களை நேரடியாக வாங்குவதற்கு பதிலாக அதை குத்தகைக்கு எடுத்து பயன்படுத்துமாறு சீனா நிறுவனம் அறிவுறுத்தி இருக்கு. இது குறித்த உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.